அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சர்வதேசத்தை அச்சப்படுத்தியுள்ள புதிய வைரஸ் சீனாவில் மோசமடையும் நிலைமை, மீண்டும் கொரோனா குறித்து அச்சம். கொரோனா தொற்று பரவி 5 ஆண்டுகளுக்கு பின்னர் சீனாவில் மற்றொரு வைரஸ் தொற்று பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இதனை ஹியூமன் மெட்டாப்நியூமோ வைரஸ் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளதுடன் கொரோனா தொற்று போன்ற அறிகுறிகளை இந்த வைரஸ் காட்டுவதாக கூறப்படுகின்றது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு சீனாவில் அவசரகால சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக சீன அரசு அறிவித்துள்ள போதிலும் இது தொடர்பில் இதுவரை அதிகாரபூர்வமான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. எனினும் சீனாவில் இந்த வைரஸ் மிக வேகமாக பரவி வருவதால் மருத்துவமனைகள் நோயாளிகளால் நிரம்பி வழிவதாக சீனாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சீனாவில் இன்ஃபுளுவன்சா வைரஸும் பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த நோய் நிலைகள் தொடர்பில் சீன சுகாதார அதிகாரிகள் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் சீனாவிலிருந்து வெளிநாடுகளுக்கும் இந்த விடயம் பரவினால் உலகளவில் மீண்டும் மிகப்பெரிய சுகாதார நெருக்கடி ஏற்படும் என உலக சுகாதார நிபுணர்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். பிரித்தானியாவில் இந்த ஆண்டு சுமார் 2 லட்சம் பேர் வேலையிழக்கும் அபாயம் உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனுடன் உற்பத்தி விலை அதிகரிப்பு மற்றும் தொழில்களுக்கு பிரச்சினை என பல்வேறு பிரச்சினைகள் உருவாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொரோனா காலகட்டத்துக்கு பின்னர் சில்லறை வர்த்தகர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மோசமான நிதியாண்டாக இருக்கும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளார்கள். பிரித்தானியாவில் பதவியேற்றுள்ள லேபர் அரசின் கொள்கைகள் தொழில்கள் மீது குறிப்பிடத்தக்க அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய சேன்சலரான ரீச்சல் ரீவிஸ் அறிமுகம் செய்துள்ள தொழில்கள் தொடர்பான கட்டுப்பாடுகளால் இந்த ஆண்டு 2,02,000 பேர் வேலையிழக்கும் அபாயம் உள்ளதாக குறித்த ஆய்வுகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. குறைந்த ஊதியம், குறைவான பணியாளர்கள், உயர் நுகர்வோர் விலைகள் என பணியாளர்கள் மீது லேபர் அரசின் பட்ஜெட் கடும் தாக்கத்தை ஏற்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல பிரபல சில்லறை தொழில்கள் காணாமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதுடன் 2022ஆம் ஆண்டில் கோவிட் ஏற்படுத்திய பிரச்சினைகளை தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார மந்தநிலை காரணமாக 3,45,000 தொழில்கள் தங்கள் கதவுகளை மூடும் நிலை ஏற்பட்டிருந்தது. தற்போது அதே போன்றதொரு பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளதாக அந்நாட்டு பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ஆஸ்திரேலியா மெல்போர்னில் உள்ள தோல் நிபுணரான வைத்தியர் பிரதீப் திசநாயக்காவுக்கு சிறுவர் துஷ்பிரயோகத்திற்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2 சிறுவர்களை தகாத முறையில் உறவுக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் 52 வயதான இலங்கையை சேர்ந்த பிரதீப் திசநாயக்காவுக்கு 10 வருடங்களும் 10 மாதங்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு இலங்கைக்கு விஜயம் செய்து மீண்டும் ஆஸ்திரேலியா திரும்பிய நிலையில் மதங்களை அடிப்படையாக கொண்டு பிரசங்க நடவடிக்கைகளை அவர் முன்னெடுத்துள்ளார். அவரை சுற்றி ஏராளமான ஆதரவாளர்கள் திரண்டதாக கூறப்படுகின்றது. இலங்கையை சேர்ந்த பிரதீப் திசநாயக்கா 5 தடவைகள் ஒரு சிறுமியை தகாத முறையில் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாகவும் 16 வயதுக்குட்பட்ட மற்றொரு சிறுமியை 2 முறை துஷ்பிரயோகம் செய்துள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்நிலையில் பிரதீப் திசாநாயக்க அனைத்து குற்றங்களையும் நீதிமன்றில் ஏற்றுக்கொண்டுள்ளார். இலங்கை மருத்துவர் குற்றத்திற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டதை அடுத்து ஆஸ்திரேலிய நீதிமன்றம் அவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. துனிசியாவில் 2 படகுகள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 27 புலம்பெயர்ந்தோர் நீரில் மூழ்கி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்கள். 83 பேர் மீட்கப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு கடற்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். கடந்த புதன்கிழமையன்று லிபியாவுடன் இத்தாலியில் உள்ள லம்பேடுஷா தீவிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துனிசியா ஐரோப்பாவை அடைய முயற்சிக்கும் போது 2 படகுகள் நடுக்கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அகதிகளாக சென்ற பெண்கள், குழந்தைகள் உட்பட 27 பேர் நீரில் மூழ்கி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்கள். 83 பேர் மத்திய துனிசியாவில் உள்ள கெர்கென்னா தீவுகளில் மீட்கப்பட்டார்கள். இடம்பெயர்ந்த மக்கள் வட ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஸ்வாக்ஸ் நகரில் சிவில் பாதுகாப்பு தலைவர் கூறியுள்ளார். 2 படகுகளில் மொத்தம் 110 பேரை ஏற்றி சென்றதாகவும் படகுகளில் ஒன்று கவிழ்ந்ததும் மற்றொன்றும் மூழ்கியதாக கூறப்படுகின்றது. 83 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார்கள். மேலும் படகில் காணாமல் போனவர்களை கடலோர காவல்படை அந்த பகுதியில் தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான அகதிகள் கடல் வழியாக புலம்பெயர்ந்து வருகின்றனர். இதை தடுக்கும் நடவடிக்கையை ஐரோப்பிய நாடுகளின் உதவியுடன் துனிசியா மேற்கொண்டு வந்தாலும் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. கடந்த டிசம்பர் 18ஆம் தேதியன்று ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்த 20 பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்தார்கள். மேலும் 5 பேர் காணாமல் போயினர். 2024ஆம் ஆண்டில் துனிசியா மனித உரிமை குழுவானது 600 முதல் 700 புலம்பெயர்ந்தோர் நாட்டின் கடற்கரையில் கப்பல் விபத்துகளில் இறந்ததாக பதிவு செய்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் மட்டும் அகதிகளாக ஐரோப்பாவுக்கு புலம்பெயர்ந்து சென்றவர்களில் 1300க்கும் மேற்பட்டோர் கடலில் இறந்ததாக தெரிவித்துள்ளது. இந்தோனேசியாவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 8 பேர் உயிரிழப்பு. இந்தோனேசியாவின் கிழக்கு மலுகு மாகாணத்தில் உள்ள ஷெரம் பாக்கியம் பராட் ரீஜென்சிக்கு அருகிலுள்ள கடலில் 30 பயணிகளுடன் சென்ற விரைவு படகு நீரின் மேற்பரப்பில் மிதந்து கொண்டிருந்த மரத்துண்டில் மோதி கவிழ்ந்தது. இதில் 8 பேர் உயிரிழந்தார்கள். மீதமுள்ளவர்களை தேடும் பணியில் இந்தோனேசியா கடற்படை ஈடுபட்டு வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து மீட்புக் குழுவின் தலைவர் முகமது அரபா கூறுகையில், நேற்றைய தினம் படகு ரீஜென்சியில் உள்ள துறைமுகத்திலிருந்து மாகாண தலைநகரான அம்பன் நகருக்கு புறப்பட்ட சிறிது நேரத்தில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் கடற்படை படகை அண்மிப்பதற்கு முன்பே 10 பேர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதலில் 52 பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். 60 பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் காசா முனையின் முவாசி மற்றும் அல்மாவாசி பகுதி, ஜபாலியா அகதி முகாம் பகுதி என பல்வேறுபட்ட பகுதிகளில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருக்கும் முகாம்களின் மீதும் மருத்துவமனை வளாகத்துக்கு அண்மையிலும் இஸ்ரேல் சரமாரியான வான்வழி தாக்குதலையும் பீரங்கி தாக்குதலையும் நடத்தியது. இந்த தாக்குதலில் 52 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கத்தார் நாட்டில் விரைவில் அடுத்த கட்ட சமாதான பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படும் சூழலில் இஸ்ரேல் இத்தகைய தாக்குதல்களை பாலஸ்தீனர்கள் மீது தொடர்ச்சியாக நடத்தி உயிரிழப்புகளை ஏற்படுத்தி வருவது இந்த பேச்சுவார்த்தைகளை பாதிக்கலாம் என பலரும் கவலை வெளியிட்டுள்ளார்கள்.
கனடாவின் முக்கிய 7 மாகாணங்களுக்கு அவசர காலநிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவின் 7 மாகாணங்கள் மற்றும் பிராந்தியங்களுக்கு காலநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு மற்றும் மழை ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் தொடர்பில் இவ்வாறு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடிய சுற்றாடல் திணைக்களம் இது தொடர்பான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியா, ஒன்டாரியோ, நுனாவட், வடமேற்கு பிராந்தியங்கள், கியூபாக், நியூ பவுண்ட்லேண்ட் அன்லேடர் ஆகிய மாகாணங்கள் மற்றும் பல பிராந்தியங்களுக்கு இந்த காலநிலை அவசர முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான குளிர், அதிகளவான பனிப்பொழிவு, மிக கடுமையான காற்று, கடுமழை போன்றன குறித்து மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு இந்த மாகாண மக்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நியூ பவுண்ட்லாந்து பகுதியில் பலத்த காற்றும் கடும் பனிப்பொழிவும் ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கியூபெக்கில் சுமார் 25 சென்டிமீட்டர்கள் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் என்றும் பிற்பகல் வேளையில் கடும் மழை பொழியும் என்றும் காலநிலை அவதான நிலையம் எதிர்வு கூறியுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் இதே விதமாக கடும் பனிப்பொழிவும் மழையும் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜுகுன், பிரிட்டிஷ் கொலம்பியா, வடமேற்கு பிராந்தியங்கள் போன்ற பகுதிகளிலும் கடுமையான குளிர், பனிப்பொழிவு மற்றும் மழை தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் மத்திய பகுதிகள் மீது மீண்டும் கவுதிகள் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். இஸ்ரேலின் மத்திய பகுதிகள் மற்றும் டெல் அவிவ் நகரங்களை குறிவைத்து கவுதிகள் சரமாரியான பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்திய காரணத்தினால் இஸ்ரேலியர்கள் பாதுகாப்பான அறைகள் மற்றும் பதுங்கு குழிகளை நோக்கி சிதறி ஓடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி கவுதிகள் அதிர்ச்சி கொடுத்த பின்னர் இஸ்ரேலில் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டு அமைதியடைந்த பின்னர் மீண்டும் எதிர்பாராத வகையில் கவுதிகள் கடுமையான ஆளில்லா விமான தாக்குதலையும் நடத்தியுள்ளார்கள். பல்வேறுபட்ட இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி கவுதிப்படையின் ஆளில்லா விமானங்கள் ஏவப்பட்டன. பல ட்ரோன்களை தாம் இடைமறித்து சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் தெரிவித்தாலும் சில ட்ரோன்கள் இஸ்ரேலுக்குள் விழுந்து சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கவுதிப்படையினுடைய ஏவுகணை மற்றும் ஆளில்லா ட்ரோன் தாக்குதல் காரணமாக இஸ்ரேலியர்கள் அவசரமாக வெளியேறிய போதும் மற்றும் பல்வேறுபட்ட சம்பவங்களின் போதும் 25க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் பலர் அதிர்ச்சியின் காரணமாக பல பாதிப்புகளுக்குள்ளாகி இருப்பதாக இஸ்ரேலின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அண்மைய சில நாட்களாக இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வரும் கவுதிப்படை இன்று ஒரே நாளில் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி சமநேரத்தில் தாக்குதல் நடத்தியுள்ளமை இஸ்ரேல் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதுடன் இஸ்ரேலின் பல நகரங்களுக்கு கவுதிப்படையின் தாக்குதல் காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.